அப்ப ஏன் திறப்பு அடைக்கப்பட வேண்டும் தெரியுமா? நமக்கு பொல்லாப்பு செய்ய நினைக்கிறவர்களுக்கு பொல்லாப்பு செய்ய கூடாதபடிக்கு சத்துருக்கள் முனையற்று போக நம்முடைய வாழ்க்கையில திறப்புகள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பொல்லாப்பு செய்ய ஒருத்தன் நினைக்கிறானாலே அவனுக்கு பின்னாக யார் இருக்கிறான் தெரியுமா? பொல்லாங்கன் இருக்கிறான். சாத்தானை குறித்து வேதத்திலே பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பேலியாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சோதனைக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கூட சொல்லப்பட்ட இன்னொரு வார்த்தை தான் பொல்லாங்கன். பொல்லாங்கன். அப்ப நம்ம ஒருத்தங்களுக்கு பொல்லாப்பு செய்யறோம்னா நமக்கு பின்னாடி யார் இருக்கிறா? பொல்லாங்கன் இருக்கிறான். எனவேதான் ஒரு தேவ பிள்ளைக்கு யுத்தம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் கிடையாது. பொல்லாப்பு செய்ய சன்பல்லாத், தொபியா போன்றவர்கள் எழும்பினால் அதற்கு பின்னாக இருந்து செயல்படுகிற வல்லமை. எனவே ஒரு தேவ பிள்ளை எதுல போக்கஸ் இருக்கணும்னா திறப்பு இருக்கக்கூடாது. சத்துரு உட்புகுவதற்கு ஏதுவானது ஒன்றும் இருக்கக்கூடாது. ஒரு கேப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். எனவே திறப்பை அடைக்கிறவர்களா இருங்கள், திறப்பை உண்டு பண்ணுகிறவர்களா இராதிருங்கள். சத்துருவின் கோட்டை எப்படிப்பட்டதா இருந்தது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோசுவா 1:6 எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. இப்படிப்பட்ட அடைப்பு தேவை. ஆனா என்ன பரிதாபம் என்றால், சத்துருவின் கோட்டை இப்படி இருக்கு, ஆனா இஸ்ரவேலின் கோட்டை தான் ஓட்டையா இருக்கு. ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். அடுத்த வார்த்தை, உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. அவர் மதில கவனிக்கிறார், இதுல ஓட்டை இருக்குதா? அதனாலதான் திறப்பிலே நிற்கும்படி ஒரு மனிதனை தேடினேன்கிறார். நீ நில்லு. நெகேமியாவை அலங்கத்தை கட்டுனா, நெகேமியாவில சாத்தியமா இது? திராட்சரசம் பரிமாறுகிறவனுக்கும் அலங்கத்தை கட்டுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஆனா அவன் நின்னா பாருங்க, பரலோகத்தின் தேவன் காரியத்தை கை கூடி வர பண்ணினார். திறப்பு ஒன்றும் இல்லை என்கிறதை உறுதிப்படுத்தும் வரைக்கும் நீ அசதியாய் இருந்து விடாதே. அதனாலதான் தாவீது எல்லா இடத்திலும் காக்கப்பட்டான், எல்லா இடத்திலும் மீட்கப்பட்டான். அவன் வாழ்க்கையிலே ஒரு திறப்பு உண்டாகாதபடிக்கு தாவீது அவர் சமூகத்தில் இருக்கிறான். என் லைஃப்ல ஒரு ஏன்னா தாவீதுக்கு சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்.
இல்ல, ஒரு சின்ன கேப் வந்ததும் உள்ள அடிச்சிட்டான். எனவேதான் நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். ஒரு கேப் உண்டாக்குறதுக்கு நம்முடைய பலவீனத்தை யூஸ் பண்ணுவான். நம்முடைய மாம்ச, எனவேதான் மாம்ச சிந்தை வந்தாலே அதை தேவனுக்கு விரோதமாய் பகை என்று எண்ணி அதை சிலுவையில கொன்று விடணும். பகை சிலுவையிலே வாழாது, பகை வேறு எங்கும் சாகாது. எனவேதான் சிலுவை அண்டை நெருங்கணும், சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் அண்டை. எனவேதான் பவுல் சொல்ற, நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவே அன்றி வேற ஒண்ணும் எங்களுக்கும் பிரசங்கம் பண்ண தெரியும், ஆனா நாங்க வேற ஒண்ணும் நாங்க பிரீச் பண்ண விரும்பல. ஏன்னா அங்கதான் நம்ம உயிர் மீட்சி அடைகிறோம், அங்கதான் வாழ்வு அடைகிறோம். சத்துரு இதை தான் யூஸ் பண்ணுவான், அவனுக்கு ஒரு கேப் போதும். எனவே திறப்பை அடைக்கிறவர்களாய் இருங்கள், திறப்பை உண்டு பண்ணுகிறவர்களாய் இராதிருங்கள். நாம் உண்டு பண்ணுகிற திறப்பினாலே சத்துரு உள்ளே புகுந்து 11 வருஷம், அந்த 11 வருஷம் முடிஞ்சு அந்த ஒரு டேல கொஞ்சம் ஒரு கேப் வந்ததும் அப்படியே டோட்டலா தலைகீழா மாறிட்டு எப்படிங்க இருக்கும்? சிதேக்கியா கண்ணுக்கு முன்னாடி 2 பிள்ளைகள் கொலை செய்யப்படுகிறார்கள். அவன் கண்கள் தோண்டி எடுக்கப்படுகிறது. அவன் என்ன நினைச்சிருப்பான் தெரியுமா? அந்த கேப் 11 வருஷம் நல்லா தானே இருந்துச்சு. சரி, பஞ்சம் வந்துட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டோரை ஓபன் பண்ணி போட்டோம், சத்ரு உள்ள வந்துட்டானே. ஆமென். எவ்வளவு கஷ்டத்துல ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையை விடாம பிடிச்சு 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 கடைசியில என்ன நம்பிக்கை, என்ன ஜபம், என்ன பைபிள், என்ன ஆராதனைன்னு சொல்லி கொஞ்சம் அதை விட்டுட்டோம். டோர் ஓபன் ஆயிட்டு மதில் கொஞ்சம் கிராக் விழுந்துட்டு சத்துரு உள்ள வந்துட்டானே. இனி அதுல திறப்பு ஒன்றும் இல்லை. சத்துருக்கள் முனையற்று போகணும். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். பெரிய ரோட்ல டூ வீலர்ல சிலர் போறாங்க. ஆக்சுவலா அந்த ரோட்ல கார்லயே போகலாம். ஆனா டூ வீலர்ல போறவங்களுக்கு போக முடியாத அளவுக்கு குப்பைகள் வந்து கொட்டப்படுகிறது. குப்பைகள் வந்து கொட்டப்படுகிறது. வண்டியை ரைஸ் பண்ணி பார்க்கறாங்க, போக முடியல. ஏன்னா அவ்வளோ குப்பைகள் வந்து குமிந்து இருக்கிறது. பவுல் சொல்றார், நான் அடைந்த ஆயிற்று என்று சொல்லவில்லை, அடைகிறதுக்காக தொடர்றேன். அப்ப நிறைய காரியம் நாம் இன்னும் அடையவில்லை. அப்போ அடையணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு மேல சொல்றாரு, எனக்கு லாபமா இருந்த அநேக காரியத்தை நஷ்டம் என்றும். அப்ப நிறைய குப்பைகள்னால கார் போகக்கூடிய ரோட்ல கூட பைக்ல கூட போக முடியல. அப்ப நமக்கு முன்னாடி பாதை இருக்கிறது, ஆனால் தேவையில்லாத குப்பைகள் வந்து என்ன செய்கிறது என்றால் அது வந்து போட்டு மூடுகிறது. காலையில ஆவியானவர் இந்த வார்த்தையை உணர்த்துகிறார். இது போலதான் பிரியமானவர்களே, இந்த திறப்புகளினாலே பிசாசானவன் என்ன கொண்டு வந்து போடுவானே தெரியாது. நமக்கு நியமித்த பாதையில் நம்மால் பயணிக்க முடியாதபடிக்கு எது தடையா இருக்கிறதோ அது எல்லாமே குப்பை. ஆமென். ஒரு தொலைந்து போன வெள்ளிக்காசை தொலைந்து போனவள் எப்படி கண்டுபிடித்தாள் தெரியுமா? விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கினாள். இந்த வசனம் என்ன? விளக்க கொளுத்தி குப்பை எல்லாம் பெருக்கி. பொதுவாக குப்பையெல்லாம் ஒரு இடத்துல கூட்டி வச்சுட்டு என்ன பண்ணுவோம்? எரிப்போம். எரிக்கணும். பயணிக்கிற கர்த்தர் பாதையை அகலமாக்கி தந்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல காரே போகலாம், ஆனா நம்ம பைக்ல கூட போக முடியல. நமக்கு முன்னாடி வே ஓபனா இருக்கு, ஆனா பல குப்பைகள் வந்து குமிந்து இருக்கிறது. பல குப்பைகள் குமிந்து இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. திறப்பை அடைக்கிறதுல உறுதியா இருக்கணும். நான் அடைந்தாயிட்டுன்னு சொல்லல, நிக்கிறேன் கிருபையினால, நிர்மூலமாகாமல் இருக்கிற கிருபையினால, சாகாமல் பிழைத்திருக்கிற கிருபையினால. டெய்லி இது மட்டுமல்ல சாட்சியா இருக்கணும், அடைந்தாயிற்றுன்னு சொல்லணும். சில காரியத்தை நான் அடைய தொடர்கிறேன், அடைந்து விட்டேன், சுதந்திரித்து விட்டேன். ஆமென். அநேக காரியங்கள் அநேகர் இன்னும் அடையவில்லை. ஆண்டவர் எனக்கு பாதையை காட்டுங்க, பாதையை காட்டிட்டார். என்ன நடத்துங்க, நான் நடத்துறேன்பா. ஆனா நிறைய குப்பை கிடக்குது, விளக்க கொளுத்து, வீட்டை பெருக்கு, அந்த குப்பையெல்லாம் ஓரம் கட்டு. இல்ல ஆண்டவர் முடியல. நீ குப்பைக்குள்ள இருந்து என்ன ரைஸ் பண்ணாலும் குப்பை தான் பறக்கும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன். பாதைக்காக ஜெபம் பண்ண பாதை காட்டியாச்சு. அகலமான பாதை, ஒற்றையடி பாதை அல்ல, பெரிய லாரிய போகக்கூடிய பாதை. அப்பதான் அடைந்தாயிற்றுன்னு சொல்லல, அடையிறதுக்கு நான் ஆசையா தொடர. அதனால நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆமென். நாம் திறப்பு உண்டாக காரணமாயிடக்கூடாது. அது இருந்துட்டு போட்டோம், அது கிடந்துட்டு போட்டோம். கொஞ்சம் தண்ணி தேங்கி இருந்தாலே நாம் அதை அப்புறப்படுத்தவில்லை என்றால் அடுத்த நாளே அதுல கொசுக்கள் வந்து ஃபார்ம் ஆயிரும்ல.
இது போலதான் நம்முடைய வாழ்க்கையில திறப்பு வந்துடவே கூடாது, திறப்பு வந்துடவே கூடாது. எங்க வீட்டு கீழே ரூம்ல ஒரு ஏசி வச்சிருந்தோம். வச்சு எல்லாம் முடிச்சு செவரில் ஓட்டை போட்டு டியூப் எல்லாம் வெளியே விட்டு ஏசி வச்சோம். திடீர்னு மழை பெய்யும் போது வீட்டுக்குள்ள தண்ணி. என்னடா தண்ணின்னு பார்த்தா அது ஒழுங்கா அடையலை. ஆனால் மழை டைம்ல அதை அடைக்கவும் முடியாது. மழை முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு அதெல்லாம் அடைச்சி ஒரு சின்ன கேப். மழை ஒரு பிரச்சனை வரும்போது தான் நமக்கு தெரியும், இவங்க ஒரு பஞ்ச காலம் தானே, கொஞ்சம் டோரை ஓப்பன் பண்ணி விடுவோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு தெரில. 11 வருஷம் ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப நாம எத்தனை வருஷம் காக்கப்படுகிறோமோ அத்தனை வருஷம் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம மட்டும் ஜெயிச்சிட்டோம்னு வைங்களேன், நாளைக்கு நம்ம காலு கீழே தானங்க அவன் தலை இருக்கும். இது அவனால தாங்க முடியாது.